பில்லி சூன்யம் ஏவல் இது எதுவுமே நெகட்டிவிட்டி எதுவுமே நம்ம கிட்ட அண்டக்கூடாது, நம்ம கிட்டையும் நம்ம வீட்டுக்கும் வரக்கூடாது, எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் என்னை தாக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அப்படின்றவங்க கண்டிப்பா எல்லாருக்குமே இருப்பாங்க.
எதிரிகளுக்காக
அந்த எதிரி தொல்லை இல்லாம இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்க இல்லங்கள்ல இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த பிரத்யங்கரா தேவியோட நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த பில்லி சூன்ய ஏவலோட அறிகுறிகள் இருக்கு.
இதை முடிச்சு
அறிகுறிகள்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க இந்த பில்லி சூன்ய ஏவலால பாதிக்கப்பட்ட. மொத்தம் பதினெட்டு முடிச்சு இருக்கும்.
பட்டவங்க
பதினெட்டு வாரங்கள் நீங்க பயன்படுத்தணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராவுகால நேரத்துல பத்தரை பன்னெண்டு ராவுகாலம் வரும் இல்லையா, அந்த ராவுகால டைம்ல உங்களுடைய பூஜைகள் எல்லாம் தீந்துடணும்.
அறையில
இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஏதோ என் உடம்புல இருக்கா மாதிரி இருக்கு, நான் நடந்து போய்கிட்டே இருக்கேன், யாரோ என்னை பின்தொடற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, திடீர் திடீர்னு நான் தூக்கத்துல ஏஞ்சுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரிகள் தொல்லை, அதை தவிர்த்து பில்லி சூன்யம் ஏவல் இது எதுவுமே நெகட்டிவிட்டி எதுவுமே நம்ம கிட்ட அண்டக்கூடாது, நம்ம கிட்டையும் நம்ம வீட்டுக்கும் வரக்கூடாது, எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் என்னை தாக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்காக மிக முக்கியமான பதிவு இது அப்படின்னு சொல்லலாம். ஒரு அருமையான ப்ராடக்ட் வந்திருக்குங்க நம்ம SRISHTI OLIயில. வந்திருக்கில்ல, இது ரொம்ப வருஷமா கொடுத்துட்டு தான் இருக்கும், இருந்தாலும் மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. அதை உங்க எல்லாருக்கும் சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக தான். அது என்ன அப்படின்றத பாக்கறதுக்கு முன்னாடி நம்ம SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில Maraimalai Nagar G S T road service ரோட்லயே நம்ம ஷாப் அமைஞ்சிருக்கு. எல்லா விதமான பரிகார பூஜை பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் தான் நம்ம SRISHTI OLI. எல்லா பரிகார பூஜை பொருட்களும் இங்க இருக்கு. நீங்க நேர்ல வாங்க, நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான ஆன்மீக பொருள் எதுவானாலும் ஃப்ரேம் வகைகள் இருக்கு, விக்கிரகங்கள் இருக்கு, நிறைய மூலிகை பொருட்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க இங்க வந்தா அதை வாங்கிக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், கஷ்டம், பிரச்சனை எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் எது அப்படின்னா குருமார்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற இடம் அது நம்ம SRISHTI OLI. இப்ப நான் சொல்லக்கூடிய ப்ராடக்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி பில்லி சூன்யம் ஏவல், அதே மாதிரி எதிரிகள் தொல்லை. எதிரிகள் அப்படின்றவங்க கண்டிப்பா எல்லாருக்குமே இருப்பாங்க. அந்த எதிரி தொல்லை இல்லாம இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்க இல்லங்கள்ல இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த பிரத்யங்கரா தேவியோட முடிச்சு. பிரத்யங்கரா தேவி அப்படின்னாலே இந்த அமானுஷ்யமான விஷயங்கள், மந்திரம், மாந்திரீகம் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம இல்லங்கள்லயோ நமக்கோ இருக்கு அப்படின்னா இந்த அம்பாள் கிட்ட போய் நம்ம வேண்டுதல் வச்சு ஒரே ஒரு தீபம் ஏத்திட்டு வந்தாலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த மன கிளேசங்கள், மன சலனங்கள், இந்த மாதிரி எதிரிகள் தொல்லை இதெல்லாம் தவிடு பொடியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிரத்யங்கரா தேவியை வந்து ஜபம் பண்ணி மூலிகைகளை பறிச்சு அந்த மூலிகை பொருட்களை வச்சு முறைப்படி சுத்தி செஞ்சு தயாரிக்கப்பட்ட முடிச்சு தான் இந்த பிரத்யங்கரா தேவி முடிச்சு. இதை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த பில்லி சூன்ய ஏவலோட அறிகுறிகள் இருக்கு. அறிகுறிகள்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க இந்த பில்லி சூன்ய ஏவலால பாதிக்கப்பட்டவங்க. தலைமுடி வந்து நிறைய கொட்டும். ஸோ நார்மலா தலைமுடி கொட்டுறது அப்படிங்கிறது வேற, நிறைய கொட்டுது. அவங்க வந்து ஒரு ஒரு மாதிரி எப்பவுமே தனிய தனிமையை விரும்புறாங்க, தனியாவே உட்காந்துட்டு இருக்காங்க, சகஜமா யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்துல கூட அவங்களால அது சகஜமா இருக்க முடியல அப்படின்றவங்க கூட இந்த பில்லி சூன்ய ஏவலால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி உடம்புகள் அங்கங்க திட்டு திட்டா வெண் புள்ளிகள் வர்றது, ஆஹ் என்ன சொல்றது, அரிப்புகள் வந்து ஜாஸ்தியா இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பில்லி சூன்ய ஏவலால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ நீங்க அதை செக் பண்ணிக்கோங்க, இந்த பில்லி சூன்ய ஏவல் பிரச்சனை இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு, இருக்கு, நெகட்டிவிட்டி எனர்ஜி ஏதோ இருக்கு எங்க வீட்டுல, இல்லை எனக்கு அந்த மாதிரி இருக்குன்னு நீங்க உணர்றீங்க அப்படின்னா உடனே நீங்க சுதாரிச்சுக்கிட்டு நிச்சயமா இந்த முடிச்சை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. பிரத்யங்கரா தேவிக்கான ஒரு அற்புதமான முடிச்சு. இதுக்காக நீங்க ஆலயம் போய் தான் இந்த தீபத்தை ஏத்தணும் அப்படிங்கிறது இல்ல. இதுலயே நாங்க வந்து அந்த தீப தைலமும் கொடுத்துருக்கோம், இந்த முடிச்சும் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க இதை எப்படி பயன்படுத்தணும், என்ன டைம்ல பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா, இதுதான் அந்த ஆயில். இந்த ஆயிலை யூஸ் பண்ணி தான் நீங்க இதை முடிச்ச பயன்படுத்தி தீபமா போட போறீங்க. பிரத்யங்கரா தேவிக்கு உரித்தான சிவப்பு நிறத்தை பயன்படுத்தி இந்த மூலிகையை வந்து உள்ள வச்சு மந்திர ஜபம் கொடுத்து இதை வந்து முடியா போட்டிருக்காங்க. இதுல மொத்தம் பதினெட்டு முடிச்சு இருக்கும். பதினெட்டு வாரங்கள் நீங்க பயன்படுத்தணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராவுகால நேரத்துல பத்தரை பன்னெண்டு ராவுகாலம் வரும் இல்லையா, அந்த ராவுகால டைம்ல உங்களுடைய பூஜை அறையில யாருக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யார் உங்க இல்லங்கள்ல இருக்காங்களோ அவங்கள உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி முதல்ல அமர சொல்லிடுங்க. அவங்க நல்லா அமர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க நெத்தியில விபூதி குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கையிலேயே இந்த முடிச்சை கொடுத்து இந்த எண்ணெயில வந்து அந்த முடிச்சை வந்து டிப் பண்ணணும். இந்த ஆயிலை வந்து ஏதாவது ஒரு நார்மல் அகல் விளக்குல வந்து கொஞ்சமா விட்டுட்டு அதுல இதை நல்லா டிப் பண்ணி ஃபுல்லா, இது வந்து காட்டன் கிளாத் தான், ஸோ நல்லா நனையிற மாதிரி டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க கையாலேயே இதை தீபமா ஏத்த சொல்லுங்க. தீப்பெட்டி கொடுத்து ஏத்திட்டு அந்த தீபத்தை பார்த்து இவங்க மனமாற பிரத்யங்கரா தேவியை நினைச்சு வேண்டணும். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீந்துடணும், இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஏதோ என் உடம்புல இருக்கா மாதிரி இருக்கு, நான் நடந்து போய்கிட்டே இருக்கேன், யாரோ என்னை பின்தொடர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, திடீர் திடீர்னு நான் தூக்கத்துல ஏஞ்சுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்கள அமர வச்சு இந்த தீபத்தை ஏத்துனீங்கன்னா பதினெட்டு வாரங்கள் நீங்க ஏத்தி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்றது உங்களுக்கு கண்ணுல வந்து அது காமிச்சு கொடுக்கும். அப்படி ஏதாவது பிரச்சனை கஷ்டங்கள் இருக்குன்னாலும் அது தவிடு பொடி ஆயிடும். இது ஒரு வகை. அதே மாதிரி எதிரிகள் தொல்லைக்கு சொன்னேன் இல்லையா? ஸோ எதிரிகள் யாராவது இருக்காங்க, நீங்க ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறீங்க, உங்களுடைய அலுவலகத்துல உங்களுக்கு பக்கத்து சீட்ல இருக்கிறவங்களே உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இல்ல பிஸ்னஸ் ரீதியான எதிரிகள் இருக்காங்க, எனக்கு போட்டி பொறாமைன்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, என்னோட பிஸ்னஸ் அழிக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க, அந்த மாதிரி எதிரிகள் இருந்தாலும் அவங்களும் இதே வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்துல இந்த பிரத்யங்கரா தேவியை நினைச்சு உங்களுடைய இல்லத்திலேயோ இல்ல அலுவலகத்திலேயோ இந்த தீபத்தை ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா சத்தமே இல்லாம அவங்களுக்கு நீங்க தீங்கு செய்யணும்னு கூட நினைக்க வேணாம், அந்த எதிரி அழிஞ்சிடணும்னு கூட நீங்க வேண்ட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு எதிரி இருக்காங்க, எனக்கு வந்து பிஸ்னஸ் இவங்களால நஷ்டப்படுது, லாஸ் ஆகுது, இந்த லாஸ்ல இருந்து என்னை காப்பாத்து கடவுளேன்னு நீங்க மனசார நினைச்சா மட்டும் போதும், இந்த தீபம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். பதினெட்டே வாரத்துல மாற்றம் நிகழும். சோ யாருக்கெல்லாம் இந்த பிரத்யங்கரா தேவியினுடைய இந்த முடிச்சு வேணுமோ, ஆயிரம் ரூபாய் பதினெட்டு முடிச்சு எண்ணெயோட பிரத்யங்கரா தேவிக்கே உரித்தான இந்த முடிச்சு உங்க இல்லங்கள்ல பயன்படுத்தி பில்லி சூன்யம் ஏவல் எதிரிகள் தொல்லை எல்லா நெகட்டிவிட்டியும் களைஞ்சு ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த முடிச்சு உங்களுக்கு உதவியா இருக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ கொரியர்லையும் வாங்கிக்கலாம், டைரக்டா நம்ம சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். இந்த முடிச்சு யாருக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.